My dear brothers and sister, இன்னைக்காக நான் உங்களுக்கு தேடி கொண்டு வந்திருக்க அனிமே என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்குது. அதனால் அனிமையோட கதை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க அனிமையோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து எப்பவும் நார்மல் ஹியூமனாக இருக்கிறான். இதில் வந்து 9 இனங்கள் இருக்கிறாங்க. நம்ம ஹியூமனு, எல்ஃபு, காபிலின்னு அவருக்கு நிறைய இனங்கள் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஜாபை வந்து தேடி அவன் வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் ஸ்கில்லை வந்து தேடி போகிறான். அப்புறம் அவனுக்கு ஒன்று டீம்மேட்ஸ் கிடைக்கிறாங்க. அவங்க வந்து இவனை ஏமாற்றி இவனை வந்து கொல்லதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இவன் வந்து அவன்கிட்ட இருக்க ஒரு சர்க்கிள் பவரால் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு சமனாகி, அதாவது டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு போயிடுவான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மான்ஸ்டர்ஸ்லாம் வரும். இவனுக்கு ஒரு கையில் ஒரு கிஃப்ட் இருக்கும். அந்த கிஃப்ட் வந்து இவன் கையில் கிடச்சோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அன்லீஷ் ஆகி அதுலேருந்து ஒரு ஏஞ்சல் வந்து இவனை காப்பாற்றி அது சொல்லும், நம்ம வேணா போய் அவங்கள பழி வாங்கலாம், உங்களை ஏமாற்றினவங்கள அப்படின்னு சொல்லும். ஆனால் நம்ம ஹீரோ வந்து நானே ட்ரெயின் ஆகி அவங்களே வந்து கொல்லணும், அதான் என்னோட மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை லெவலில் மொதல் 2 எபிசோடை நீங்கள் பார்த்துட்டாலே போதும், அந்த அனிமே அப்படியே பிச்சுக்கும், அப்படியே செமையாக கொண்டு போயிருப்பாங்க. அனிமையோட அனிமேஷனாக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஆகி அவன் ஒரு காட் லெவலுக்கான ஒரு பவரே வந்து அடைஞ்சிருவான பாருங்கள். அவனோட எனிமியை ஒருத்தனை அவனோட இடத்துக்கே கூட்டு வந்து அவன்கிட்ட எவ்வளோ ஆர்மி பவர் இருக்குது, அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான், அவன் எவ்வளோ ட்ரெயின் ஆகிருக்கான் அப்படின்னு காணிச்சு அவங்கள அந்த காணிக்கிறதுலேயே கொன்று எடுப்பான். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனிமையில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். அனிமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இல்லை, நம்மளோட இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருக்குது. அப்புறம் நம்ம சப்டைட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் ஜப்பனீஸில் கூட பார்த்துக்கலாம். அனிமே வேறு லெவலில் கொண்டு போயிருக்காங்க. அதனால் அனிமையோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா the gift unlimited the 9999. இதுதான் அனிமையோட பேர். இந்த அனிமே பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். அதனால் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு கொண்டு வரோட அனிமே எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இது என்னோடய லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்குது. அதனால் நீங்கள் டெஃபினட்டாக நம்பி பார்க்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.